ராசிநாதனுக்கு ஏழாவது வீடு thulam rasi. நீதிமான், ஒரு லா படிக்கலாம், சட்ட வல்லுநர்களாகலாம், கலைத்துறையில பிரகாசமா இருக்கலாம், காவல்துறையில பெரிய ஆளா வரலாம். இப்படி இருந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கஷ்டம்தான் வந்திருக்கும், பல நஷ்டம்தான் வந்திருக்கும், பல அவமான அவப்பேர்களையும் சந்திச்சிருந்திருப்பீங்க. வம்பு தும்பு வழக்கும் வந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள இடையூறுல வந்திருக்கும். ஆம்பளையா பிறந்திருந்தா நீ தூக்கு மாட்டிக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும். ஆனா உன் மனைவி செஞ்ச புண்ணியம் உங்களை காப்பாத்திருக்கும். இதே பெண்ணா இருந்தா அவப்பேரும் அவமானமும் வந்திருக்கும். கணவன் கொடுத்தவுடைய அமைப்பு உன்னை காப்பாத்தி கொடுத்துருந்துருக்கும். இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இருந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திர வருஷத்துல இருந்து நீ யோகாதிபதியா வரப்போற. பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருந்தாலும் பல லாபங்கள் அடையக்கூடிய நேரம் வரப்போகுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலோ கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டாலோ அது ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பு வரப்போகுது. மண்ணையும் வித்திருக்கணும், பொன்னையும் வித்திருக்கணும். போட்டுக்க துணிமணிக்கு கூட பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் அவமானம் பட்ட ஜாதக துலாம் ராசிக்காருக்கு இந்த குரு பயிற்சி யோகம் சூப்பரா வரப்போறீங்க. உன் குலதெய்வத்தை வேண்டணும். உன் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய உக்ரமான தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம், ஐதீகமான தெய்வம், பழைய காலத்து சிவன் கோயிலுக்கு நாலரை டு ஆறு ராகு காலத்துல போகணும். போனா இந்த ஜாதகம் நல்லா இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலங்கள் அஞ்சு ஆண்டுக்கு குறை வராது. யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகம். பட்ட துன்பமெல்லாம் போச்சு. பாலகனுக்கு உத்திரத்துல குரு உதயமாச்சு. தொட்டது விளங்க போது, குலம் தலைக்க போது, கொற்றவனுடைய புத்திரர்கள்னால யோகங்கள் வரப்போகுது. சூப்பரா வாழ போறீங்க. எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்றேன். துலாம் ராசி நேயர்கள் பொதுவா எந்த தெய்வத்தை வழிபடணும்? அவங்க இடையூறுகளுக்கு இன்னல்கள் வராம இருக்க எந்த தெய்வத்தை முறையா வழிபடணும்? அவங்களுடைய எண்ணங்கள் நல்லபடியா இருக்குமா? நல்ல சீட்டா ஐயா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் ராஜா. முருகனைத்தான் வழிபடணும். பழனி முருகா பக்கத்துணையா இருந்திருப்பா, திருச்செந்தூர் முருகா தினம் என்னை காத்திடப்பான்னு சொல்லிக்கிட்டு பழனியோ திருச்செந்தூரோ, பழனி போற மாதிரி இருந்தா செவ்வாய்க்கிழமை, திருச்செந்தூர் போற மாதிரி இருந்தா வேலைக்கிழமை முருகனுக்கு ஒரு சின்ன வேலு காணிக்க கொடுத்துட்டு சாமியை வழிபட்டுக்கிட்டு வந்தா வேலிருக்கும் வினை அகலும். விசித்திர மயில் உங்களை பார்த்தா கூவும், உங்களை பார்த்தா கிட்ட வரும். சுற்றமும் செழித்தோங்கும். செல்வம் அகது சுழித்து செழித்து வளரக்கூடிய ஒரு நேரங்காலம் உண்டு. பாலகனுக்கு கேதுனால பல இன்னல் இடையூறுகள் வந்துட்டு போயிருந்திருக்கும். பதற வேண்டாம். விட்டு போனது விலகி போனது எல்லாம் தெளிவா வரக்கூடிய நேரம் வருது. நீ வழிபடக்கூடிய அம் கடவுள் எம்பெருமான் முருகக் கடவுள். முருகனை நினை சஷ்டி கிருத்திகை இந்த நாள் முருகனை நினைச்சு வழிபட்டு வந்தாலோ, இல்லை திருச்செந்தூர் முருகன் கோயிலை போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தாலோ, பழனி முருகன் கோயிலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வழிபட்டு வந்தாலோ ரியல் எஸ்டேட் தொழில லாபம் அடைவேன். குடுக்கல் வாங்கல்ல யோகங்கள் வரக்கூடிய தன்மை உண்டு. பொதுவாக துலாம் ராசிக்காரனுக்கு கல்யாணம் ஆகாது, கால தாமதமாக நடக்கும். ஏன் தெரியுமா? சுக்கிரனுடைய அதிபதியான ஒரு வீடு. சுக்கிரன் சின்ன வயசுலேயே கெட்டு போயிடும். பதினெட்டு பத்தொம்போது இருபத்தஞ்சு வயசு இருபத்தோரு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும். பண்ணலைன்னா இருபத்தொம்போது முப்பது வயசு ஆயிடும். ஆனா உங்களுக்கு இப்ப குரு பெயர்ச்சி, ராசிநாதனுக்கு எதிர் வீடு ரிஷப ராசிக்கு அதிபதி, அந்த ரிஷப ராசிக்கு அதிபதியும் துலாம் ராசிக்கு அதிபதியும் குரு பெயர்ச்சினால குழந்தை குட்டி பிறக்க வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. மனையில கலகங்களோ கஷ்டங்களோ நஷ்டங்களோ வந்துட்டு போயிருந்தா அது தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழனி முருகனை பிடிச்சுக்குங்க. குரு பகவான் திருச்செந்தூர் முருகனை பிடிச்சுக்குங்க. சென்னையில இருந்தீங்கன்னா திருப்போரூர் முருகனை பிடிச்சுக்குங்க. வடபழனி முருகனை பிடிங்க. வல்லக்கோட்டை முருகனை பிடிச்சுக்குங்க. திருப்போரூர் முருகனோ வல்லக்கோட்டை முருகன் கோயில்லையோ அந்த குளத்துல குளிச்சுட்டு சாமிக்கு ஒரு மாலை வாங்கி கொடுத்து துணியை போட்டுண்டு பொறுமையா ஐயாவை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு வந்தா இந்த ஜாதகத்துக்கு யோகமும் உண்டு, பல மாற்றங்களும் உண்டு. நல்லா இருப்பீங்க.